அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் தொடர் அவமானங்கள், அதாவது நம்ம நிறைய கடன் வாங்கிட்டோம். அந்த கடனை கட்டுறதுக்கு மறுபடியும் இன்னொரு பக்கம் கடனை வாங்கி வட்டி கட்ட போகிறோம். அப்போ நம்ம ஒவ்வொருத்தர்ட்டையும் போய் நின்று பதில் சொல்கிறப்ப தொடர்ந்து அவமானங்கள், அது கடனாக இருக்கலாம், குடும்ப உறவாக இருக்கலாம், அல்லது நம்ம வேலை செய்யக்கூடிய இடத்துல அவமானப்படலாம். இப்படி தொடர்ந்து பல இடங்களில் அவமானப்படுகிறவர்கள் ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமை ஒரு நாளில் உங்கள் ஊரில் இருக்கிற தட்சிணாமூர்த்தி சன்னதியில் நிலக்கடலை, பொட்டுக்கடலை, உடைச்ச வெல்லம் இதை மூணையும் சாமிக்கு நைவேத்தியமாக பண்ணிவிட்டு கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இதை தானமாக கொடுத்துட்டு வரணும். தொடர்ந்து யார் ஒருவர் இந்த தானங்களை செய்து வருகிறீர்களோ அவர்களுக்கு தொடர் அவமானத்திலிருந்து விடுதலை, கடன் என்பது படிப்படியாக குறையும். சரி, நான் வேலைக்கு போகிறேன், என்னால் வியாழக்கிழமை பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க உங்கள் ஊரில் இருக்கிற சிவன் சன்னதியில், சிவன் கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை வரும் ராகு காலத்தில் சாயங்காலம் 4:30 மணி முதல் 6 மணி வரை வரும் ராகு காலத்தில் அவுல், நிலக்கடலை, உடைச்ச வெல்லம் இதை மூணையும் பைரவருக்கு நீங்கள் படைச்சிட்டு கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு இதை தானமாக கொடுத்தணும். யார் ஒருவர் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் தொடர்ந்து வழிபாடுகள் செஞ்சு தான தர்மங்கள் செஞ்சுட்டு வராங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு தொடர் அவமானங்கள், தொடர்ந்து வரக்கூடிய கடன்களில் இருந்து நிவர்த்தி, அடுத்து குடும்ப உறவுகளில் ஏற்படும் பிரச்சனைகள் தீர, இப்படி பல பிரச்சனைகள் தீர்ப்பதற்கு இந்த வழிபாட்டு முறைகளும் தானங்களும் சிறந்த வழியாகும். அப்போ தொடர்ந்து வியாழக்கிழமைன்னா வியாழக்கிழமை நாள் மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவருக்கு யார் ஒருவர் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் பைரவர் தொடர்ந்து பூஜைகள் செய்து தானங்கள் செய்து வருகிறீர்களோ வெகு விரைவில் உங்களுக்கு கடனில் இருந்து விடுதலை, தொடர் அவமானங்களிலிருந்து விடுதலை, குடும்ப உறவில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் தீர தொடர்ந்து இந்த வழிபாடு என்பது கட்டாயம் உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும்.
நம்ம வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. புதிய பதிவுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.